ரீசெண்டா டைனிங் ஹால்ல வச்சு அவர் பேசுனதை நான் கவனிச்சேனே.
ஆ, சீரியஸாவா?
ஆமா ராகினி. அது மட்டும் இல்லாம விஜய் அண்ணன் அப்பப்ப பால்கனில தனியா நின்னு யோசிக்கிறத நானே பார்த்திருக்கேன் ராகினி.
அப்போ வெண்ணிலாவ உங்க அண்ணன் இன்னும் மறக்கலங்கிறீங்க.
ஆமா ராகினி.
அப்போ அந்த வெண்ணிலாவ இப்போ உங்க அண்ணன் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினா உங்க அண்ணன் என்ன பண்ணுவார் அஜய்? அஜய் சொல்லுங்க. அந்த வெண்ணிலாவ இப்ப விஜய் முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டினா நான் நினைச்சது நடக்கும்ல?
ராகினி, அது வந்து
என்ன அஜய் இவ்ளோ யோசிக்கிறீங்க? அந்த வெண்ணிலாவ உங்க அண்ணன் மறக்கலன்னு நீங்க தானே சொன்னீங்க. இப்போ அவளை விஜய் முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டினா என்ன ஆகும்?
நிச்சயமா எங்க அண்ணனால வெண்ணிலாவை விட முடியாது.
ம், இது போதும் எனக்கு. ம், அஜய் சீக்கிரம் வண்டியை திருப்புங்க. அஜய், அந்த பொண்ணை பார்த்து நான் இப்பவே பேசணும், நீங்க திருப்புங்க. அஜய், நீங்க கட்டின தாலிய மதிச்சு நான் உங்க கூட வாழணும்னா இப்ப வண்டியை திருப்புங்க. திருப்புங்கன்னு சொல்றேன்ல.
சரி சரி சரி.
அங்க அந்த பொண்ணா?
ஆஹா, அவங்க இல்ல.
ஏய் அஜய், என்ன பொண்ணா?
ஆஹா, அவங்க இல்ல.
அஜய் அஜய், அதோ அந்த பொண்ணா பாருங்க.
இல்ல ராகினி.
ஷோ, என்ன அஜய், யாரு கேட்டாலும் இல்ல இல்லன்றீங்க, இப்பதானே பார்த்தேன்றீங்க.
இரு ராகினி, கண்டுபிடிச்சிடலாம்.
என்னத்தை நீங்க கண்டுபிடிச்சீங்க? முதல்ல வண்டியை நிப்பாட்டுங்க. நிப்பாட்டுங்க அஜய், நிறுத்துங்க. ஷோ ஷோ, அஜய், எவ்வளவு நல்ல சான்ஸ் தெரியுமா? இப்ப எப்படி அவளை கண்டுபிடிக்கிறது?
விடு ராகினி, வெண்ணிலா சேனல் தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, இது போதும். நான் கண்டுபிடிச்சு உன் முன்னாடி நிறுத்துறேன்.
ம், இதையாவது நம்பலாமா?
நம்பு ராகினி, நான் உன் கூட சேர்ந்து வாழணும்ல, அதுக்காக தான் நான் தேடி கண்டுபிடிக்கணும்.
ம் ம், பாக்குறேன்.